ஓடு ஓடு சாய்க்குட்டி ஓடுங்க.
நான் வந்துடுறேன். இளநீ இளநீ
என்ன தர இருக்கிற? சரி இளநீ வச்சுக்கோ, ஓடு ஓடு.
நான் வந்ததே இல்லை. குதி குதி குதிச்சுட்டேன். டேய் சாய் இங்க வாயு. டேய் குட்டி இளநீ. அத அவங்களுக்கு விட்டு செல்ல. இந்த பாரு உங்க ரொம்ப அழகா பச்சை பச்சைன்னு இருக்குங்க. அவ்வளோ பச்சை பச்சைன்னு இருக்கு.
நீ மாங்காய் எடு எடு எடு. மாங்காய் வேட்டை தொடங்கிட்டாங்க. எடுத்துக்கோ பாக்கியா.
என்ன வரைக்கும் உட்காந்து இந்த கண்ணு செவக்கு செவக்கழுதுன்னு இருக்கு. அது கிணறு இருக்கு போயிரு.
ஹாய்
மாங்காய் செம்ம. சாக்ஷி நீ என்ன வச்சிருக்க? இளநீ மாங்காய். ஆ சரி போ, ஓடு ஓடு ஓடு. இங்க பாருங்க வயக்காடை, காத்தெல்லாம் செம்மையாக இருக்கா.
அப்பா.
இன்னைக்கு நாங்கள் வயக்காட்டுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம் பாப்பா தம்பியோட. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே மாங்காய் மரம், மாங்காய் அடிச்சிருக்கோம். என்ன கீழே போட்ட? எடுங்க எடுங்க.
ஆனா எடுக்க முடியாம இருக்கு.
சாய் எங்க?
சாய் அது இங்க பாரு, எங்க பாரு,
நாங்க தான் காட்டு
காட்டுவாசியா நீங்கள்?
சின்ன மங்கா சின்ன மங்கா.
இங்கே அது குட்டி புலி உக்காந்துருக்கு.
அது நம்ம வேட்டை.
விசாலை பத்தியா? விசால அத்தைக்காண்டியா? சரி ஏறுங்க.
ஏ தள்ள, நீ வேணா குரங்கா? ஏ தூக்கி போடுறா, நான் புடிச்சுக்கிறேன்.
விசால் பார்த்து ஏறணும்.
ஏ தூக்கி போட புடிச்சிடுறேன். அப்பா வாங்க, அடுத்தே வச்சுக்கோ.
எடு எடு சா தூக்கு.
அங்கிட்டு இளநியா இருக்கு.
அம்மா இதா
இப்போ எதில் கொடுங்கண்ணா? அதில் கொடுங்கண்ணா.
இப்படியே நூறு வரைக்கும் என்றது.
சரி கொடுங்க. விசால்மா பார்த்து. இங்கே தான் இருக்கா, அது விடுங்க விடுங்க, வராது. சாசி இங்கிட்டு வா. தேங்காய் பிடிங்கி போடுறாங்க.
அது வேண்டாம்.
இளநி இளநி.
கவனிமா. ஊய் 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 ஊய்.
இதுதான்
அடுத்து இளநி வேட்டை.
ம்.
ஆ
ஏறாரா?
மாதிரி தான் அதை விட பச்சையா
அப்படியே கடகடன்னு விடு பார்ப்போம்.
அதை வெட்டுற அவன் விசாலு எங்கே ஆட்டி பாரு.
அதான் காய்.
தண்ணி ஆடக்கூடாது.
கட்ட கடன்னு விடு.
நானும் உண்டா விட போல இப்ப. இருக்குது.
பாக்கியா குடி.
பத்திரிக்கையாளரா இல்லைன்னா ரிப்போர்ட்டரா கூட பார்த்து.
ஏய் மண்டை
ஆ குட்டியும் இளநீ குடிக்குது எங்க கூட. ஏய்
இந்தா
இளநீ தின்றுச்சா?
இந்தா சாலே.
நல்லா அடங்குறியா? இப்போ குடிக்கலைன்னா உங்களை என்ன செய்யறது? பூராமே காய்.
மோட்ரு பார்க்க போகிறாங்க. அது வழியாக கிளம்பிட்டோம்.
நீ என்ன?
அவன் அதெல்லாம் ஏறிடுவான். ஏறுங்க. தொட்டிக்குள்ளே குதிச்ச தண்ணியை காணோம்.
ஏய் வாங்க.
நாளைக்கு மோட்ரு போட்டு குளிப்போம்.
நாளைக்கு வரோம்.